இப்போ தமிழ்நாடு அரசு நேற்று ஒரு அதிரடி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மகளிருக்கு ஐயாயிரம் ரூபாய் இன்னைக்கு வந்து நேற்று எல்லாருக்குமே கிரெடிட் ஆயிருக்கு. இப்ப மகளிர் பூரா திமுக பக்கம் சாஞ்சிட்டதா ஒரு கருத்து நிலவுது. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? இதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
தமிழ்நாட்டு மகளிர் வந்து ரொம்ப ரொம்ப அறிவாளி, புத்திசாலி. ஏன் நான் சொல்றேன்னா, அவங்க வந்து ஒவ்வொரு விஷயமும் இன்னைக்கு கிச்சன்ல கணக்கு போடுறவங்க. அவங்க ஒவ்வொரு பொருளோட விலைவாசி என்ன, எப்படி எவ்வளவு இருந்தது, இப்ப எப்படி வந்திருக்குங்கிறது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதனால இந்த ஐயாயிரம் கொடுத்து ஏமாத்திடலான்னு ஆளுங்கட்சி பகல் கனவு காண்றாங்க. அது தமிழ்நாட்டுல வாய்ப்பு இல்லை. அது அவங்களுக்கு வந்து தப்பு கணக்காக தான் போய் முடியும். ஏன்னா ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்கன்னா, யாரு வரணுங்கிறதோட யாரு வரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. இவங்க வந்தா நமக்கு நல்லது, இவங்க வந்தா நமக்கு எதிர்காலத்துக்கே அது கேடா முடியுங்கிறது அவங்களுக்கு வந்து ரொம்ப தெரியும். அதை திங்க் பண்ணி தான் எப்பவுமே ஓட்டு போடுறாங்க. அது வர எலெக்ஷன்லயும் பிரதிபலிக்கும். இந்த ஐயாயிரம் ரூபாய் இல்ல, அஞ்சு லட்சமே கொடுத்தா கூட தமிழ்நாட்டு மக்கள் இந்த தீய சக்தி திமுகவை ஆட்சியில இருந்து அகற்றணுங்கிறதுல முடிவா இருக்காங்க.
இல்ல, இது பீகார் பாணின்னு தானே சொல்றாங்க. பீகார்ல நீங்க எதை தானே செஞ்சீங்க?
பீகார் பாணி இல்ல, பீகார் பாணி வேற, தமிழ்நாட்டு பாணி வேற. தமிழ்நாட்டுல வந்து உரிமை தொகைன்னு கொடுக்குறாங்க. அங்க அப்படி இல்ல. பீகார்ல வந்து ஒரு தொழில் தொடங்குறதுக்கு ஊக்கப்படுத்துறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு இன்ஸ்டால்மெண்டா அவங்கள வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அதை வந்து மோட்டிவேட் பண்றதுக்கு அந்த பத்தாயிரம் கொடுத்தாங்க. தொழில் தொடங்க தான் கொடுத்தாங்க ஒழிய இவங்கள மாதிரி கொடுக்கல. இந்தியாவிலேயே கடங்கார மாநிலம். சுதந்திரம் அடைஞ்சு இது வரைக்கும் நாலு லட்சம் கோடி தான் கடன்ல இருந்துச்சு தமிழ்நாடு. வெறும் நாலு வருஷத்துல நாலரை லட்சம் கோடி இந்தியாவிலேயே முத கடங்கார மாநிலமா தமிழ்நாட்டை ஆக்கி வச்சிருக்காங்க. இவங்க போய் பீகாரை பேசுறதுக்கு எந்த அருகதையுமே இல்லை.
உங்க பேரு?
முத்துக்குமார், வழக்கறிஞர், திருச்சி.
தமிழ்நாடு அரசு அதிரடியா மகளிருக்கு ஐயாயிரம் ரூபாய் சொல்றதா சொல்லியிருக்கு. ஆஹ் எல்லாருக்குமே டெபாசிட் ஆயிருக்கு, பெண்கள் எல்லாருக்குமே டெபாசிட் ஆயிருக்கு. இந்த இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஆ வணக்கம். என்னுடைய கருத்து என்னன்னா, இப்ப கொடுத்துருக்காங்க, அதை பத்தி நான் குறை சொல்லவே விரும்பல. ஜனங்களுக்கு தான் போய் சேருதுன்ற விஷயம். ஆனா பின்னால உள்ள பெண்டிங்ல ஒரு இருபத்தெட்டு மாசம் பெண்டிங் இருக்குது. என்னுடைய தாய்மார்கள்லாம் வாழ்வாதாரம் இழந்து அந்த இருபத்தெட்டு மாசம் இருந்திருக்காங்க, இல்ல கடன் வாங்கியிருக்காங்க.
ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தாங்கும்.
ஆகவே அந்த இருபத்தெட்டு மாசத்துக்கு உண்டான இருபத்தெட்டாயிரம் ரூபாவை உடனடியா, இது எப்படி காலையில கொடுத்தாரோ அதே மாதிரி நாளைக்கு காலையிலேயே நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக, ஆனா இங்க அங்க கிடைக்குதா அதை பத்தி எனக்கு தெரியாதுங்க, வாங்கி உடனடியாக அந்த இருபத்தெட்டு மாசத்துக்கு உண்டான இருபத்தெட்டாயிரம் ரூபாய் ஒரு கோடி நம்பருக்கு கொடுத்தாங்கன்னா மட்டற்ற மகிழ்ச்சி. நாங்க உண்மையிலேயே அறிவிக்கிறோங்க, உண்மையிலேயே அதை பாராட்டத்தக்க விஷயம். ஆனா அவர் உடனடியாக செய்யணும்.
ஒரு அணுகுமுறை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் சம்பந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா எந்த ஒரு திட்டங்களுக்கும் தடை கொடுக்க மாட்டாங்க. மேபி ஒரு போட்டோ போட்டு அதை தான் வந்து போட்டோவை மட்டும்தான் க்ளோஸ் பண்ண சொல்லுவாங்களே தவிர இது வந்து மிக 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 தவறான ஒரு அணுகுமுறை. இன்னும் கொல்ல இன்னும் ஒரு ஸ்டெப் மேல சொல்ல போனா பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டோடைய கேஸ் வந்து இதுல அட்ராக்ட் ஆகும். மிக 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 தவறான ஒரு அணுகுமுறை. சட்டப்பூர்வமாகவும் தார்மீக உரிமையிலும் இந்த பணத்தை கொடுக்கறது சட்ட விரோதம்.
இதை நீங்க தேர்தல் கமிஷனுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அவங்க மேல கேஸ் போடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
கேஸ் போடுறதுக்கு சாத்தியம்ன்றதை விட காமன் பப்ளிக்ன்ற முறையில வந்து கேஸ் போடலாம். வழக்குரைஞரா கேஸ் போட்டோம் அப்படின்னா பப்ளிசிட்டிக்காக போடுறோம்னு ஒரு தவறான பிம்பத்தை வந்து ஏற்படுத்திடுவாங்க. எலெக்ஷன் கமிஷன் மேல கம்ப்ளைண்ட் வந்து ஃபார்முலா ரெஜிஸ்டர் பண்ண முடியும். அதை செய்யறாங்க.
முதல்ல ஒரு திருத்தங்க, எல்லா மகளிருக்கும் இவங்க வந்து உரிமை தொகை கொடுக்கல. இப்ப கொடுக்கப்பட்டிருக்க இந்த மகளிர் உரிமை தொகை என்பது தகுதியின் அடிப்படையில இவங்க நியமனம் செய்திருக்காங்க. எப்படி இதை தேர்ந்தெடுத்தாங்க, எதன் அடிப்படையில தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறதுலாம் நிறைய கேள்விக்குரிய சர்ச்சை. திமுக சார்ந்த திமுகவிற்கு ஆதரவாளர்கள் அவருடைய குடும்பத்தினருக்கு தான், அந்த பெண்களுக்கு தான் மிக அதிகமாக இந்த உரிமை தொகை கொடுத்திருக்கிறாங்க. ஒண்ணு. அடுத்தாப்புல அடுத்ததாக பார்த்தா இவங்க கொடுத்திருக்க இந்த அவசர அவசரமா இந்த ஐயாயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுப்பதற்கு அவசியம் என்ன அப்படின்னா தேர்தல், தேர்தல் பயம். நாடெங்கும் வந்து கொலை கொள்ளை இது மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. கஞ்சா பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. மக்கள் அச்சத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு செயினை போட்டுட்டு ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியில சுதந்திரமா நடமாடி போக முடியல. அந்த மாதிரி சூழ்நிலையில இவங்க ஐயாயிரம் கொடுப்பது என்பது ஒரு ஏமாற்று வேலை. இந்த தொகை எங்க இருந்து கொடுத்தாங்க அப்படின்னா, தாழ்த்தப்பட்ட மக் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்காக மத்திய அரசு ஒதுக்கீடு செய்த நிதியை இவங்க எடுத்து கொடுத்துட்டாங்க. இந்த நிதியை இந்த மக்களுக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய நிதி. ஏற்கனவே இது மாதிரிதான் பதினாலாயிரம் கோடி கடந்த ஆண்டுகள்ல ஒதுக்கப்பட்ட நிதியை வந்து நாலாயிரம் கோடி மட்டுமே அவங்க பயன்படுத்திட்டு பத்தாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு திருப்பி அனுப்பிட்டாங்க, மத்திய அரசுக்கு திருப்பி அனுப்பிட்டாங்க. அப்ப இந்த அரசுக்கு எந்த திட்டமிடுதலும் இல்லை. தன்னை காப்பாற்றிக்கணும், இந்த அரசை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரு குறுகிய நோக்கத்துல இவங்க செயல்பட்டு இருக்காங்க. பெண்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. ஆனா எல்லா பெண்களுக்கும் தான் இவங்க திமுக வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா அந்த வாக்குறுதியை இவங்க மாறிட்டாங்க, அந்த வாக்குறுதியை கடைபிடிக்கல. எல்லா பெண்களுக்கும் இவங்க வந்து இதே மாதிரி மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்கணும், ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருந்தா மகிழ்ச்சி. இன்னமும் சொல்றேன், ஆட்சிக்கு வந்த இவங்களே இன்னைக்கு வந்து ஆட்சிக்கு வருவோமாங்கிற பயத்தினாலதான் இதை கொடுத்துருக்காங்க. இவங்க ஐயாயிரம் இல்ல பத்தாயிரம் கொடுத்தாலும் ஒரு லட்சம் கொடுத்தாலும் இந்த மகளிர் அனைவருமே இவர்களுக்கு எதிராக தான் வாக்களிப்பாங்க. ஏன்னா அச்சத்துல வாழ்றாங்க மக்கள்.
பெண் பெண் பிள்ளைகள் கற்பழிக்கிறாங்க, வீடு புகுந்து பலாத்காரம் நடக்குது, போதை மலிஞ்சு போயிட்டு இருக்கு, கஞ்சா அங்கங்க மலிஞ்சு கிடக்குது. இந்த ஆட்சியில யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில மக்கள் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, ஒரு மௌன புரட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து விரைவில் வெளிப்படும். இந்த தேர்தலில் திமுக வேரும் வேரடி மண்ணோடும் சாய்க்கப்படுவார்கள் என்ற தெரியுது.
நன்றி சார். உங்க பேர் சார்?
என் பேரு எஸ் மாரியப்பன், மாநில செயலாளர், வழக்கறிஞர் பிரிவு, பாரதிய ஜனதா.
நன்றி சார்.